Good morning students. இன்றைக்கி நம்ம புது இன்ஸ்ட்ரக்ஷன் ஒன்று பார்க்கலாம். Rising edge trigger switch, falling edge trigger switch. இது நம்ம ஆல்ரெடி ஃபஸ்ட்டு பார்த்துருப்போம் இன்ஸ்ட்ரக்ஷனில், இப்போ நம்ம பார்க்கலாம். இப்போ ரைசிங் எட்ஜ்னால் ஒரு பாசிட்டிவ் பல்ஸ் வரும்போது நமக்கு அவுட்புட் கிடைக்கணும் அப்படின்னு ஒரு கான்செப்ட் வச்சுக்கோங்க. ஒரு அவுட்புட் போடணும். Y0 motor compile பண்ணுங்கள். சிமுலேஷன் ஆனில் இருக்குது, ஆன்லைன் மோட் ஆன் பண்ணுங்கள். ஸ்டாப் மோடில் இருக்குது, ரன் மோட் ஆன் பண்ணுங்கள். பாருங்கள், இப்போ ஒரு பல்ஸ் கிடைக்குது. அந்த சென்சாரில் ஒரு பல்ஸ் கிடைக்குது பாருங்கள். இப்போ நமக்கு இந்த மோட்டார் வந்து ஆன் ஆகிருக்கும். இதில் ஏன் விசிபிள் ஆகலைன்னா, இந்த ஃபங்க்ஷன் யூஸ் பண்ணால் நமக்கு விசிபிள் ஆகாது. இந்த rising edge, falling edge, pulse இந்த மாதிரி நம்ம இன்புட் கொடுத்தோம்னா அதுக்கு எப்படி நம்ம அவுட்புட் கொடுக்குறாங்கன்னு நம்ம பார்க்கலாம். இதுக்கு அவுட்புட் வந்து பார்த்திங்கன்னா செட் அந்த மாதிரி தான் நமக்கு வந்து கொடுத்தாகணும். செட்னா அவுட்புட் வந்து செட் ஆயிரும், அதே கண்டிஷனில் ரன்னிங்லேயே இருக்கும். ஒரு பல்ஸ் கிடச்சதுன்னா ரீசெட்க்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பல்ஸ் எடுத்துக்கிறேன். ரீசெட்க்கு ஒரு பல்ஸ் எடுத்துகிட்டு நம்ம ரீசெட் வந்து பண்ணிக்கலாம். அந்த அவுட்புட்டை வந்து ரீசெட் பண்ணிக்கலாம். Y0 same addressing தான் கொடுக்கணும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இப்போ பாருங்கள், கம்பைல் பண்ணுங்கள். சிமுலேஷன் ஆனில் இருக்குது, ஆன்லைன் மோட் ஆன் பண்ணுங்கள். ஸ்டாப் மோடில் இருக்குது, ரன் மோட் ஆன் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், ஒரு பாசிட்டிவ் பல்ஸ் கிடைக்குது, நமக்கு அவுட்புட் வந்து செட் ஆயிடுச்சு. இப்போ சென்சார் வந்து சென்ஸ் பண்ண உடனே அவுட்புட் வந்து செட் ஆயிடுச்சு. சென்சார் வந்து இப்போ ஆஃப் ஆயிடுச்சு. இப்போ அவுட்புட் வந்து மோட்டார் ரன்லேயே இருக்குது. இப்போ வந்து அந்த மோட்டரை வந்து ஆஃப் பண்ணுறதுக்கு ரீசெட் ஆர் ஸ்டாப் அப்படின்னு கூட நம்ம வச்சுக்கலாம். ஸ்டாப் பண்ணுறதுக்கு எப்போ பல்ஸ் கிடைக்குதோ நமக்கு வந்து ஸ்டாப் ஆயிரும். இதுதான் கைஸ் இதோட கான்செப்ட் ரைசிங் எட்ஜுக்கு. அடுத்து ஃபாலிங் எட்ஜ் பார்க்கலாம். இது வந்து ஃபாலிங் எட்ஜ்.
ஃபாலிங் எட்ஜு ட்ரிகர் சுவிட்சு போட்டிருக்கேன். ஒரு செட்டு ஒரு மோட்டரை போட்டிருக்கேன். இது அந்த மோட்டரை வந்து ஆஃப் பண்ணுறதுக்கான ஒரு ரீசெட் போட்டிருக்கேன். இதை வந்து நம்ம கம்பைல் பண்ணுங்கள். ஆன்லைன் மோட் ஆன் பண்ணுங்கள். ஸ்டாப் மோடில் இருக்குது, ரன் மோட் ஆன் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், இப்போ உங்களுக்கு சொல்கிறாங்க கொஸ்டின். இப்போ வந்து சென்சார் வந்து எனக்கு ஆஃப் ஆகும்போது எனக்கு நமக்கு ஒரு அந்த ஒரு மோட்டார் ஓடணும் அப்படின்னு சொல்கிறான்னு வச்சுக்கோங்க. இப்போ வந்து சென்சார் ஆன் ஆயிடுச்சு. சென்சார் ஆஃப் ஆகும்போது நமக்கு அந்த மோட்டார் ரன் ஆகுது. இப்போ அவுட்புட் ஆன் ஆகிட்டே இருக்குது, ஓடிட்டுருக்கு. இப்போ வந்து இந்த அவுட்புட்டு வந்து நான் வந்து ஸ்டாப் பண்ணணும். இது எப்படின்னு பார்த்தீங்கன்னா கான்செப்ட்டு, ப்ரெஸ் பண்ணிவிட்டு புஷ் பட்டனை ரிலீஸ் பண்ணும்போது எனக்கு மோட்டார் வந்து ஆஃப் ஆகணும். அந்த மாதிரி கண்டிஷன் சொல்கிறதுக்காக தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ப்ரோக்ராமிங் இந்த மாதிரி பண்ணலாம். இது ஒரு கான்செப்டை தான் தெரிஞ்சுக்குங்க. இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா இது அன்பி இருக்குன்னு பார்த்தீங்களா, இதை ஓப்பன் பண்ணுங்கள். பேசிக் இன்ஸ்ட்ரக்ஷனில் அன்பி இதில் வந்து பார்த்தீங்கன்னா rising edge contact to be connected in series. Rising எட்ஜை வந்து நம்ம சீரியஸாக கனெக்ட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு இந்த இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி நம்ம சீரியஸாக எவ்வளோ வேணால் நம்ம இது கனெக்ட் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்கள், அண்ட் எஃப்னு இருக்குது பாருங்கள். இது falling edge connected to be connect in series அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது ஃபாலிங் எட்ஜ் ட்ரிகர் சுவிட்ச் வந்து நம்ம சீரியஸில் எவ்வளோ வேணால் போட்டுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக இந்த இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்க. இந்த ORP R அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அதை ஓப்பன் பண்ணுங்கள். Rising edge connected to be connected in parallel. பேரலல்னால் நம்ம கனெக்ட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக இது வந்து சொல்லியிருக்காங்க. பாருங்கள், பேரலாக கனெக்ட் ஆயிடுச்சு. அதே பாருங்கள், ORF falling edge connector வந்து பார்த்தீங்கன்னா பேரலாக கனெக்ட் பண்ணணும் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அதுக்காக இந்த இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்க. இப்போ and P and F RP RF பார்த்துட்டோம். ஜஸ்ட் ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் தான், நீங்கள் தெரிஞ்சுக்கங்க. இதெல்லாம் பெருசாக யூஸ் பண்ண மாட்டோம், கொஸ்டினுக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம யூஸ் பண்ணுவோம். இப்போ வந்து இந்த PLS PLF அப்படிங்கிறது என்னென்னு பார்க்கலாம். ஒரு இன்புட் போட்டுக்குங்க.
PLS பார்ப்போம். பிஎல்எஸ்ங்கிற ரைசிங் பல்ஸ் அவுட்புட் டிவைஸ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு வந்து நீங்கள் அட்ரஸிங் கொடுங்க. அட்ரஸிங் Y0 கொடுக்கலாம், இல்லை M0 கொடுக்கலாம், மெமரி கூட கொடுக்கலாம். மெமரி இன்புட்டை கால் பண்ணிவிட்டு அவுட்புட் வந்து நம்ம செட் ஃபங்க்ஷன் கூட எடுத்துக்கலாம், ஒரு மோட்டார். இப்படியும் அந்த ரைசிங் எட்ஜை ஃபாலிங் எட்ஜை யூஸ் பண்ணலாம். அதுக்காக தான் சொல்கிறது. இதை பற்றி இந்த இன்ஸ்ட்ரக்ஷனை பற்றி தெரிஞ்சுக்கணும். இந்த கொஸ்டின் மார்க் ஓப்பன் பண்ணிங்கன்னா நீங்கள் இதை படிச்சுக்கலாம். இது வந்து இப்போ நம்ம ரன் பண்ணி பார்க்கலாம். சிமுலேஷன் ஆன் பண்ணியாச்சு. ஆன்லைன் மோட் ஆன் பண்ணுங்கள். ஸ்டாப் மோடில் இருக்குது. ரன் மோட் ஆன் பண்ணுங்கள். இப்போ வந்து பாருங்கள், இது ரைசிங் எட்ஜ் கொடுத்துருக்கோம். ஆன் ஆன உடனே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த மோட்டார் ஆன் ஆயிடுச்சு. பாருங்கள், இதுதான் இதோட கான்செப்ட். இந்த மாதிரியே நம்ம அவுட்புட் வந்து டிக்ளேர் பண்ணலாம் இந்த ரைசிங் எட்ஜ் ஃபாலிங் எட்ஜுக்கு. அதுக்கு தான் இந்த கான்செப்ட்டு. PLS அப்படிங்கிறது ரைசிங் எட்ஜு, அதே PLFனா falling edge. API 99 PLF falling pulse output device அப்படின்னு சொல்லியிருக்காங்க பாருங்கள். ஃபாலிங் எட்ஜுக்காக ஃபாலிங் எட்ஜ் போட்டுக்கலாம். பாருங்கள், ஃபாலிங் எட்ஜுனா இன்புட் ஆன், சென்சார் ஆன் ஆயிடுச்சு. சென்சார் ஆஃப் ஆகும்போது நமக்கு ஒரு அவுட்புட் கிடைக்குது. இந்த மாதிரி நம்ம அவுட்புட் டிக்ளேர் பண்ணலாம். இதுக்காக தான் கைஸ் இந்த இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஜஸ்ட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். இன்ஸ்ட்ரக்ஷன் வந்து எப்படி எப்படியெல்லாம் யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கங்க. கொஸ்டின் இப்படி தான் கேட்பாங்க. இப்போ வந்து சென்சார் வந்து ஆன் ஆயிடுச்சு, ஆஃப் ஆகும்போது எனக்கு அவுட்புட் வேணும்னா இந்த மாதிரி இன்ஸ்ட்ரக்ஷன் யூஸ் பண்ணலாம். இல்லை சென்சார் ஆன் ஆகும்போது எனக்கு அவுட்புட் வரணும் அப்படின்னா இந்த மாதிரி கூட நீங்கள் யூஸ் பண்ணலாம். இது ஜஸ்ட்டு தெரிஞ்சுக்குங்க கைஸ். Thank you.